எங்களுடைய கடவுள்னு புராண கதைகள் எல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டது. பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அடையாளப்படுத்துறான். அதே போல பஞ்சபாண்டவர்கள் எப்படி பிறந்தாங்கன்னா அது ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருத்தரித்தல் முறை, அதனுடைய அன்னைக்கே நாங்கள் அதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறான். அப்போ அது எங்களுடைய நம்பிக்கை, அது கடவுள் செயல் என்று சொல்லுவதற்கு அவர்களால் முடியவில்லை. இன்னைக்கு அவர்களுடைய மூட நம்பிக்கைகளை கூட தமிழ்நாட்டில் அறிவியலின் பெயரில் தான் விற்பனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறோமே, அதுதான் தந்தை பெரியார் ஏற்படுத்தி விட்டு போன மாற்றம். சும்மா வந்து ஏதோ ஐம்பது வருஷத்துல ஒண்ணுமே செய்யல தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. நீ ஒரு மூட நம்பிக்கையை விதைக்கணும்னா விதைக்கணும்னா கூட ஒரு சூடோ சயின்ஸ் பேர்ல, ஒரு போலி அறிவியலின் பெயரில் தான் அதை விதைத்தாக வேண்டும் என்கிற நெருக்கடியை நாங்கள் இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு, அறுபத்தி ஐந்துல இருந்து எழுபதுக்குள்ள நம்முடைய கிண்டி பொறியியல் கல்லூரிக்கு கம்ப்யூட்டர் வந்தது. இந்த கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவிலேயே ரெண்டு பல்கலைக்கழகங்கள்ல தான் முதல் முதல்ல கம்ப்யூட்டர் அறிமுகப்படுத்துறாங்க. ஒன்று ஐஐடி கான்பூர் வடக்குல, தென் பகுதியில் வந்து நம்முடைய கிண்டி பொறியியல் கல்லூரியில. அப்போது ஐயாவால் நடக்க முடியாது, ஒரு சேர்ல உட்கார வைத்துக் கொண்டு நான்கு பேர் பிடித்து மாடியில தூக்கிட்டு போய் வச்சு அந்த கம்ப்யூட்டரை பார்த்து அதுல ஒரு ஏழு எட்டு கேள்வியை ஐயா கேட்டாராம். நமக்கு ஒரு புதிய கருவி வந்து ஆச்சரியம் மட்டும்தான் வரும், அங்க கேள்வி கேட்கணும்னு தோணாது. ஏன்னா நம்மளுடைய அறிவை குறைச்சி மதிப்பிட்டுருவானோ, இது கூட தெரியாம கேள்வி கேட்கிறாரே, இவ்வளவு பெரிய வயசாயிடுச்சே அப்படின்னு நம்மளை தப்பா நினைச்சிருவானோன்னு நாமெல்லாம் வந்து கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் ஐயா அந்த இடத்துலையும் நோ தோண்டி தோண்டி துருவி துருவி கேள்வி கேட்டிருக்கிறார். ஆச்சா, இது எங்களுடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழுல செஞ்சது. இன்னைக்கு அப்படியே கட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் துபாய்க்கு போறார். துபாய்க்கு போய் தமிழ் இந்தியா முழுக்க எல்லா முதலமைச்சர்களும் வெளிநாட்டு பயணம் போறாங்க. அங்க போய் கோயிலை திறக்கிறான், அங்க போய் பஜனை பண்றான், அங்க போய் வந்து ரெண்டு சிங்சா எடுத்துட்டு ஊர்வலம் போறான். பிரதமரே கூட அதுதான் பண்றாரு. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒருவர் மட்டும்தான் துபாய்க்கு போன போது மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் என்கிற இடத்திற்கு போனார். மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் என்ன? மியூசியம்னால நம்மால ஆயிரம் வருஷம் பழையது, ஐம்பது ஐநூறு வருஷம் பழையது என்பதை வைத்திருக்கிற இடத்திலே இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பின்பு என்ன வரப்போகிறது, இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன தொழில்நுட்பம் வரப்போகிறது என்பதை மியூசியமாக துபாயில வைத்திருக்கிறார்கள். அந்த மியூசியத்திற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழுலே கம்ப்யூட்டரை தேடி எப்படி எங்கள் பெரியார் ஓடினாரோ அதே போல ஃபியூச்சர் மியூசியத்தை ஓடி இன்றைக்கு பெரியாரின் வழிவந்த எங்களுடைய தலைவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போகிறார். எல்லோரும் பயப்படுற ஆள் இந்தியா ஆளில்லா வாகனத்தை இயக்குவதிலே ரொம்ப கூலா அதுக்குள்ள போய் உட்கார்ந்திருக்கிறார். என்ன அடுத்தது என்ன என்கிற சிந்தனை இந்த இயக்கத்தின் மரபணுக்குள்ளே பெரியார் விதைத்து விட்டு போயிருக்கிறார். அந்த மரபணு இல்லாத யாராலும் இந்த இயக்கத்திற்கு வர முடியாது, வந்தாலும் நீடிக்க முடியாது என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தி விட்டு போயிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இவர்கள் மசூதியை இடிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த நாளிலே நாம் வந்து கம்ப்யூட்டர் எஜுகேஷனை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு புல்டோசர் ராஜ்யம் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற நாட்களிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூகுளோட சேர்ந்து தமிழ்நாட்டில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு ஏஐ தொழில்நுட்ப பயிற்சி எப்படி கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆக நாளை என்ன, அடுத்து என்ன என்கிற சிந்தனையோடு நாம் இவ்வளவையும் செய்து முடித்திருக்கிறோம். பெரியார் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளங்கள் தான் அந்த ஃபியூச்சர் மியூசியமும் இங்கே இருக்கக்கூடியது. ஃபியூச்சர் மியூசியத்துக்கு இன்னொன்னு சொல்லணும், ஃபியூச்சர் மியூசியத்துக்கு நாம துபாய் போகணும்னு கூட அவசியமே இல்லை. பெரியார் திடலுக்கு வந்தாலே ஒரு ஃபியூச்சர் மியூசியம் இருக்கு. என்னது? இனிவரும் உலகம் என்கிற பெயரில் ஒரு ஃபியூச்சர் மியூசியத்தை ஐம்பத்தி எட்டுலயே அச்சடித்து வச்சுட்டு போயிட்டோம். ஆக இவ்வளவு முற்போக்கான ஒரு இயக்கம் இந்த நாட்டிலே வேறு எது இருக்கிறது என்கிற கேள்வி நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த ஒரே கேள்விக்கு மட்டும்தான். பெரியார் வந்து அறிவியல் வளர்ச்சி, பகுத்தறிவு வளர்ச்சியின் அடையாளமாக, பேசிக் அடையாளமா, ஏன்னா ஒரு ஏழு எட்டு கட்டுரைகளை நான் படித்த காரணத்தினால் சொல்லுகிறேன், அவர் பேசிக் ஐடென்டிட்டியா பார்த்தது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. ஒருவனுடைய வாழ்நாள் எவ்வளவு நீள்கிறதோ அது ஒரு சமூகத்தின் அறிவியல் வளர்ச்சிக்கான அடையாளம்னு அவர் கருதி இருக்கிறார். பல்வேறு கருதுகோள்கள்ல அது ஒரு கருதுகோள். அப்போ அவர் சொல்லுகிறார், வெள்ளைக்காரன் வந்து நவீன மருத்துவத்தை கொடுத்து விட்டு போனதால் இருபத்தி ஏழு வயசு வாழ்ந்துட்டு இருந்த நாம இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு வாழ்கிறோம், இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகள்ல எழுபது வயசு வாழ்வோம் அப்படின்னார். அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார், அதை சொன்னா சர்ச்சை ஆயிடும், யூடியூப்க்கு தம்ப்நெயில் ஆயிடும், அதனால நான் அதை தவிர்த்துடுறேன். அப்போ செய்தி ஒன்னே ஒண்ணுதான், அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பதை மட்டுமே பெரியார் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி வரைக்கும் நம்பினார். அந்த நம்பிக்கையை நாமும் பெறுவோம். திராவிட இயக்கம் அறிவியல் மனப்பான்மையும் பகுத்தறிவு பேசியதும் ஏதோ எங்களுடைய சாதனை என்று பறைசாற்றிக் கொள்வதற்காக அல்ல, இந்த இள மக்களினுடைய மான உணர்ச்சி பெற வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு சான்றுகளுடன் தனது கருத்துரையை.